என்ன என்னவா ஒரே அணக்கமா கேட்டுட்டு இருந்து? ம் ராணிக்கு வீட்டில் பாத்தியெல்லாம் எப்படி? ஆமா ஆமா, அதுவா ராணிக வீட்டில் மைனியாரம் அண்ணனாரம் ராணிக மூலம் வந்திருக்கியாவ இல்லையா, அதான் ஒரே சத்தமா கேட்டு. அப்படியா? குட்டி போன வாரம் தான் கோச்சிக்கிட்டு போச்சு, என்ன மறுபடி வந்தாச்சா எப்படி? ம் வந்தாச்சுமா, அதான் ஒரே சத்தமா இருக்கு. ஆனா ராணி வீட்டில் இல்லை இல்லையா? ஆ என்னத்துக்கா இருக்கும்? ஒருவேளை மூளை நிரந்தரமா இங்கேருந்து கூட்டிட்டு போறாவளோ என்னன்னு தெரியலையே. நான் கொஞ்ச நேரம் உன்னை காணாததை நினைச்சேன், நீ விசாரிச்ச போயிருப்பான்னு இல்லையா? ம் நீ ஒன்றும் போய் விசாரிக்கலையாம்மா? விசாரிக்கலன்னாக்கா போனேன். ம் கதவை பூட்டி போட்டுட்டுலையா இருந்து ஒரே கொண்டாட்டமா இருக்கு. உள்ள சத்தம் முடியாவளா சண்டை முடியாவளா சந்தோஷமா இருக்காவளானே தெரியலையே. ம் அப்படியாக்கா, இவா வீட்டில் இருக்காளான்னு தெரியலையே. பாத்திமா, ஏ பாத்திமா, கதவு திறந்தானே கிடக்கு, வீட்டுக்குள்ளதான் இருப்பா. ஏ பாத்திமா.
என்னக்கா?
ஏன் உன் வீட்டு முன்னாடி இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம், வீட்டுக்குள்ள இருக்கா? இங்க வா, இதில் உட்காரு.
என்னக்கா சொல்லுங்க.
ராணிக வீட்டில் ஒரே அணக்கமா இருக்குல்லையாம்மா, என்ன யாதுன்னு உனக்கு ஏதாச்சும் தெரியுமா எப்படி?
அப்படியா? ஐயே, நான் வீட்டுக்குள்ள படுக்கையிலே செஞ்சிருந்தேன், எனக்கு ஒன்றும் தெரியாதே. யார் வந்திருக்கா?
ராணிக வீட்டில் தாம்மா அண்ணனாரும் மைனியாரெல்லாம் வந்திருக்காவ. பூங்கொடிய போன வாரத்தில் கூட்டிட்டு போனாவளே, அதான் இப்போ திடீர்னு வந்திருக்காவ, என்ன யாதுன்னு தெரியுமான்னு கேட்கேன்.
ஓ அதுவா, அந்த குட்டிய மறுபடியும் இங்க கொண்டு விடலான்னு தான் வந்திருக்கியாவ. ம் ராணி வேற வீட்டில் இல்லை, என்ன நடக்குதுன்னு தெரியல.
உறங்கிட்டு கிடந்தேன், ஒன்றும் தெரியாதுன்னு இப்போதான் சொன்னா. இவ்வளோ கிளியராக சொல்லியா பாத்திமா? ம் உன் வீட்டில் தான் உறங்குனியா எப்படி?
எக்கா இங்கே தான் இருந்தேன், இருந்தாலும் என்ன அங்கே நடக்கிறது கேட்காமலா இருக்கும். என்ன சத்தம் போட்டுக்கிட்டாளுவ. இருந்தாலும் ராணியை கழுக மைனியர் கொஞ்சம் வாய் அதிகம் தாக்கா.
ஆ ஆ அதெல்லாம் விடு. ஆமா நீ மட்டும் இருக்கா? அவ்வளோ ரெண்டரை கல்யாணம் ஆகிட்டு கிளம்பி போனாவ உன்னை கூப்பிடலையா எப்படி?
நான் போயிட்டு அப்பவே வந்துட்டேன். ஏன் அவ ரெண்டு வரலையா?
ம் ம் வரலையான்னு நீ எங்ககிட்ட கேட்கியா? கல்யாண வீட்டுக்கு சேர்ந்து தானே போனிய. ஏன் நீ கொஞ்ச நேரம் இங்கே ஒன்றை காணலையே, ஒன்று தேடணும் எடுக்கணும் ஒன்றும் கிடையாதா என்ன? ரெண்டரை கிளம்பி எங்கேயோ போனாலுவ.
அப்படியா? எப்பக்கா? எனக்கு தெரியாது பாத்துக்கிடுங்க.
ஆமா, நீ தான் எப்ப பார்த்தாலும் கீதா கீதா கீதான்னு அவ பின்னாடியே தெரியா. அவ எங்க போற இடத்துல ஒன்றும் மதிச்சவா செய்யா? நான் வாராவ.
என்ன கீதா, தூரமாவ போயிட்டு வரியே? இல்லக்கா, இங்க சும்மாதான் நடந்துக்கிட்டு வரோம், வாக்கிங். நீங்க படுத்திருந்தீங்க இல்லையா, அதை உங்களை டிஸ்டர்ப் பண்ணலக்கா. ஏக்கா, கதையை அறிஞ்சீங்களா? பூங்குடி மறுபடியும் வந்துட்டாளா இல்லையா?
ஆமாமா, அதை தான் பேசிட்டு இருக்கோம். ராணி எல்லாம் வெளியே போனாலும் இல்லையா, வந்துட்டாலும் எப்படி?
ம் வரக்கூடிய நேரமா எவாக்கா எவா நகை கடைக்கும் போனா சீக்கிரம் வீட்டுக்கு வருவா சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளோ மட்டும் என்ன வருவா போறாளுவ? எம்மா எப்பவே போனதம்மா, இன்னுமா வரல? ம் ஆமா, குழுவில் கிடைச்ச பைசா எல்லாம் கொண்டு வாங்கணும் இல்லையா, அதுக்கு தான் போயிருக்கு. ஷப்பா, கையில பணம் இருக்கிறதா நகை நகையா எடுத்து சேமிக்காவ. நம்மளை பத்தியா வட்டி கொடுக்க ஓடியும். ஏக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே தான் இருப்பியெல்லாம் எப்படி?
ஆ, இங்கதாம்மா இருப்போம். ஏன்?
கொஞ்ச நேரம் கூட இருந்துக்கிடுங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல திரும்பி வந்துடுறேக்கா. பூங்குடிய வீட்டில் அவளை கூட்டிட்டு போறவளா விட்டுட்டு போறவளான்னு தெரியணும் இல்லையா? ம்
ம் ம் ரொம்ப முக்கியம்.
அஞ்சு நிமிஷம் பார்த்துக்கிடுங்கக்கா, இப்போ வந்துடுறேன்.
ம் சரி சரி, போயிட்டு வா.
புஷ்பாக்கா வாங்க, நம்ம போயிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு வந்துடலாம்.
பாத்தியா, இப்போ கூட ஒன்றை மைண்டே வைக்காம தானே போறாளுவ. ம் ஏன் உன்னையும் கூட்டிட்டு போனா என்ன? இருந்தாலும் சும்மா சொல்லக்கூடாது, ஃபாத்திமா பாவம்தான். அவளை தான் யாருமே கூட்டம் சேர்க்காம தெரியாளுவப்பா. ம்
அப்படி ம் உள்ளதானோ? அப்படி எங்கே தான் போறாள் அஞ்சு நிமிஷத்துல? நம்மளை கூட்டிட்டு போற என்ன குறைஞ்ச போயிருவாளுவ? உண்மையோ பொய்யோ இந்த கிழவிய சொல்லியது ஒரு விதத்துல பார்த்தா உண்மைதான் போல இருக்கு. ம் நஞ்சு முடிஞ்சவளோப்பா. இவ்வளோ இப்படி பண்ணிட்டே இருக்கிறத பார்த்தா கையில்லாத்தவன் கூட கடன் வாங்கி அடிப்பான். அப்படி வருது கோவம் எனக்கு. ம்
என்ன பாத்திமா யோசனை பலமா இருக்கு?
ஆ ஒன்றும் இல்லைக்கா, இருங்க, எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கு, வாரேன்.
என்ன அவளுக்கு நல்லதுக்கு தான் சொல்லியும் பொசுக்குன்னு எலும்பி போயிட்டா? ம் அவளுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் கீதாவை பத்தி புரியுது, அதனால தான் எலும்பி போயிட்டா. இல்லைன்னா இருந்து கதையிலே கேட்டுட்டு இருப்பா. போட்டு போட்டு விடுங்க, நம்ம ராணிங்க வீட்டில் என்னாச்சுன்னு பார்ப்போம். ஆ ஆமா ஆமா.
ச்சே, அம்மே இன்னும் காணவே இல்லை, எங்கே தான் போனாவ்ளோ? ம் சித்தியும் வீட்டில் சித்தியும் இல்லை. எவ்வளோ நேரம் தான் இதுலயே இருக்கிறது. கனிக்கு வேற என்ன முடியல, அவளும் வந்தா பாவம். எப்ப வருவாவ, எங்க போனவனே தெரியல. சாவியாவது வச்சுட்டு போயிருக்கலாம்.
என்ன ஷியானா வீட்டுக்கு வெளியே இருக்கா? ஷியானா,
அப்பா,
என்ன மக்களே வெளியே வந்து உட்கார்ந்துருக்கா? வீட்டுக்குள்ள போக வேண்டியதானே?
வீடு பூட்டி இருக்குப்பா, அம்மா வீட்டில் இல்ல, சாவியும் இல்ல, அதான் இதுலயே இருக்கேன்.
என்ன மக்கா சொல்லியா? சாவியும் இல்லை, வீடு பூட்டி இருக்கா? எங்க போன இந்த நாலு முடி? ம்
எதுவும் சொல்லலப்பா. சித்திக வீட்டில் போய் பார்த்தேன், சித்தியும் வீட்டில் இல்ல.
கனி வந்துட்டாளா?
இல்லப்பா, கனிக்கு இன்னும் முடியல. எனக்கு தான் சீக்கிரமா முடிஞ்சு நான் வந்தேன்ப்பா.
இந்த நாலு முடி பண்ற வேலை எங்கத்தான் போய் தொலைஞ்சாளோ. இரு மக்களே, நான் ஃபோன் பண்ணி பாக்கேன்.
ம் சரிப்பா.
சின்ன பொண்ணு ஒரே ஜாலி தான் பா. ஃப்ரீ பஸ்ல பாட்டு கேட்டு வர்றது சந்தோஷமா தான் இருக்குன்னா.
ஆமா ஆமா, இருக்கும் இருக்கும்.
கிட்ட ஃபோன் அடிக்குது இல்லையா? யாரு? வேற யாரு, அத்தானா தான் இருக்கும். என்ன பேசி? ஹலோ சொல்லுங்கங்க, என்னங்க ஈவினிங் டைம் ஃபோன் பண்ணிருக்கீங்க? ஏன் என்கிட்ட பேசணும்னு ஏதாவது தோணுச்சா? என் ஞாபகம் வந்துச்சா எப்படி? ம் சொல்லுங்கங்க சொல்லுங்க.
ம் ஞாபகம் வந்துச்சானியா? எட்டி நீ எங்க இருக்கா நீ?
என்னங்க what a funny கொஸ்டினாக இருக்கு. மணி அஞ்சரை ஆகுது, நான் எங்கே இருப்பேன்? வீட்டில் தான் இருக்கேன்.
வீட்டில் இருக்கிறியா? வீட்லையா? வீட்டில் எங்கட்டி இருக்கா?
ம் என்னங்க என்ன கொஸ்டின்? வீட்டிலனா வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன். ஏன் ஏன் என்ன என்னாச்சு? என்னங்க சொல்லுங்க.
இங்க பாரு நாலு முடி, வந்தேன்னு நினைச்சுக்க தீந்தான்னு அர்த்தம். ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு வாட்டி.
ஐயோ, இந்த மனுஷன் வீட்டில் தான் இருக்காருன்னு நினைக்கேன். சின்ன பொண்ணு ஏதாவது பியாசம்.
ஏக்கா ஏக்கா நான் எப்படிக்கா பேசியது?
உமா அத்தாண்ட ஏதாவது பேசம். ஏண்டாக்கா அப்புறம் அத்தை என்னையும் சேர்த்து திட்டுவாவ. எங்க ஆக்சுவலாக அது வந்து என்னாச்சுன்னா,
வீட்டுக்கு வந்துடாத, காலை முறிச்சே போடணும், முறிச்சு போடுவேன். என்னட்டு நினைச்சிட்டு இருக்கா?
ஏன்க்கா என்னாச்சு? உன்னை கட் பண்ணிட்டேன். ஓவரா திட்டிட்டு இருக்கான். சீக்கிரம் வந்துட்டவன் நினைக்கிறேனே. நான் எப்படி நான் வீட்டுக்கு போறது? வாங்க ரெண்டு ரெண்டு கொண்டு விடுங்க.
கொண்டு விடணுமா? அந்த கதையெல்லாம் இங்க கிடையாது. எப்படி வந்தியலோ அப்படியே போங்க. இழுவ, நீ எல்லாம் நல்லா இருப்பியானா? சின்ன பொண்ணு நீயாவது வாயா.
ஏக்கா ஏற்கனவே லேட் ஆயிட்டு. என் மாமியார் என் மேல செம கடுப்பா இருக்கும். நான் இப்போ போகலன்னு நினச்சிடுங்க, தீந்து. நான் போறேன் அக்கா, நீங்க எப்படியாவது போங்க. வா உமா.
வா சின்ன பொண்ணு, அடுத்த வீட்டு பிரச்சனை நமக்கு எதுக்கு? போங்கண்ணா போங்க, அப்படியே போங்க. ம், ஒரு உதவிக்கு வராமலா போறியா? பார்த்துப்போம். இவிய மட்டும் வந்துருவாவ. இழுவ ரொம்ப ஷார்ப்பாயிட்டாளே. ச்சே, இந்த மனுஷன் வேற ஃபோன்ல இந்த கத்து கத்தியான். என்ன பண்ண? ம், சரி போவோம், எதுனால சமாளிச்சு தானே ஆகணும். ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.